Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நாலாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். பக்தியுள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டதன் காரணமே நம்மை பக்தியுள்ளவர்கள் என்று அறிந்து ஆண்டவர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். நாம் எப்படி நான் பக்தியாக இருந்தேன் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை உங்களுடைய உள்ளத்தை அறிந்தவர். நீங்கள் எப்படி உலக பிரகாரமான காரியங்களில் எவ்வளவு சின்சியராக உங்களுடைய வேலைகள், உங்களுடைய குடும்பத்தை, உங்களுடைய எல்லா காரியங்களையும் எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட குடும்பத்தை எப்படி அன்பாய் வழி நடத்துகிறீர்கள் என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் உங்களை தாயின் வயிற்றில் உருவாக முன்னே உங்களையும் என்னை ஆண்டவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய நாமத்தை பணிந்து கொள்ளும்படியாகவும் அவரை ஆசரிக்கும்படியாகவும் ஆராதனை நேரங்களில் ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாகவும் அவரை கனப்படுத்தும்படியாகவும் அவருடைய சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாகவும் ஆண்டவர் நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார். நம்மோட மாத்திரமல்ல, நம்முடைய பிள்ளைகளையும் கர்த்தருக்கு ஏற்ற வகையில் பயபக்தி உள்ளவர்களாய் வளர்த்த வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் நம்மை தெரிந்து எடுத்திருக்கிறார். நீங்கள் பயபக்திக்குரியவர்கள், நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள், நீங்கள் ஆண்டவரால் தெரிந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இடைப்பட்டிருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருப்பதன் முக்கியமான காரணமே நீங்கள் பக்தியுள்ளவர்கள் என்று ஆண்டவர் உங்களை அறிந்திருக்கிறார். உங்களுடைய பக்தியை அவர் பார்த்து உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். உலகத்திற்கு உண்டான பக்தியிலேயே என்னுடைய மகன் எவ்வளவு சின்சியராக இருக்கும்போது என்னுடைய காரியங்களில் எவ்வளவு சின்சியராக இருப்பான் என்பதை அறிந்து அவர் நம்மை தெரிந்து எடுத்திருக்கிறார். ஆகவே நீங்களும் நானும் ஆண்டவருக்கு முன்பாக பக்தியுள்ளவர்கள், தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள், முன்குறிக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவரே, நீர் என்னை பக்தியுள்ளவன் என்று எண்ணி என்னை தெரிந்தெடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலேயும் நீர் உம்முடைய சித்தத்தின்படி செய்ய என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஆண்டவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆவியாத்மா சரீரம் ஒவ்வொன்றையும் ஆண்டவருக்கு முன்பாக ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் பக்தியுள்ளவர்கள் என்று அறிந்து உமக்கென்று எங்களை தேர்ந்தெடுத்திருக்கிற தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் நீர் அழைத்த அழைப்பிற்கு பாத்திரமுள்ள பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. பயபக்திக்குரிய பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆப்பரேட் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.